அதாவது மூங்கில் குருத்தும் முயல் கறியும் சமையல் இன்னைக்கு பண்ண போகிறோம்.
துவர்ப்பு கசப்பு எல்லாம் இருக்குது. எப்படி இதை முயலில் போட்டால் கரெக்டாக வருமா?
இதை நம்ம இப்படியே டேரெக்டாக போடக்கூடாதுண்ணா.
ஆ.
கொஞ்சம் புளியில் கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். இப்போ பாவக்காயெல்லாம் புளி, பாவக்காய் வந்து கசப்பு இருக்குது. அதே மாதிரி கருணைக்கிழங்குல வந்து துவர்ப்பு இருக்கும். அதெல்லாம் நம்ம வேக வைக்கிறதுக்கு முன்னாடி புளி போட்டு கொஞ்ச நேரம் ஊற வைப்பாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி இதை செய்யணும். நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சிடணும்.
சாப்பிட்றலாமா?
நம்ம இதை போடுற வரைக்கும் இதில் ஊற வச்சிட்டோன்னு வைங்க, இதில் இருக்க துவர்ப்பு எல்லாமே வெளில வந்துடும். கசப்பு துவர்ப்பு புளி எடுத்துடணும்.
புளி எடுத்துருமா? இல்லை இல்லை, புளி எடுத்துருமான்னு கேட்டேன்.
புளி எடுத்துரும்.
புளி வந்து அதோட துவர்ப்பு தன்மையை எடுத்துரும், அவ்வளோதான்.
அது இல்லைன்னா நம்மளால நடக்க முடியாது முன்ன.
கால் இல்லைன்னா நடக்க முடியாது, செருப்பு இல்லைன்னா நடக்கலாம்.
அந்த சட்டி எதுனா வைக்க போறா இன்னைக்கு தேவையான பொருள்கள் எடுத்துடலாமா?
எத்தனை?
முயல் கறிக்கும் ஆஹ், மூங்கில் குருத்துக்கும் மங்களகரமான மஞ்சத்தூள்.
ம்.
ஐய் கம்முனு. மிளகாத்தூள், வீட்டுத்தூள், இது மல்லித்தூள், இது கரம் மசாலா தூள். தெரியுதா தெரியலையா? தனி மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அண்டி பட்டை கிராம்பு ஏலக்காய் பச்சை மிளகாய்.
ஆ.
பட்டைக்கு விபூதி இல்லைண்ணா.
சீரகம், மிளகு, வெங்காயம் வெங்காயம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, தயிர், உப்பு.
ஓகே.
பிரெஞ்சு இலை, சீரகம், செக்கெண்ணெய் பாண்டி. ஆ, மூங்கில் குருத்து முயல் கறி.
இரு, இரு, இதெல்லாம் பிடிச்சி வச்சு நெருப்பு கொண்டு போய் கிடக்க.
கொஞ்சோண்டு கடுகு போடுறோம்.
கடுகு
கடுகு இல்லை, பட்டை கிராம்பு. பட்டை கிராம்பு ஏலக்காய், நாலே நாலு பிரிஞ்சி இலை. ஆ?
பிரிஞ்சு இலையா?
ம். வெங்காயம்.
இப்படி மட்டும் எல்லாமே சின்ன வெங்காயம் இந்த மாதிரி யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும்.
பச்சை மிளகாய் போடுறோம்.
சிவப்பு மிளகா இருக்குண்ணே அதில்.
ம், அது அதான், அதுவும் கலரு கலரு. ஆனால் மிளகா பச்சை மிளகா தான்.
அது பழுத்த மிளகா.
பழுத்த மிளகா.
பொன்னிறமாக வந்துச்சா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
தக்காளி தரம்
தக்காளி போடுறோம். முயல் கறி. போடு மஞ்சத்தூள் போடு.
மஞ்சத்தூள்ண்ணா.
ம் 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 போடு, மிளகாத்தூள் போடு.
மிளகாத்தூள்ண்ணா.
சரிப்பா அப்படி சொன்னால என்ன குடியா பண்ணிவிடும் ஒன்றும் இல்லை ஒன்றும்.
குடி எப்படி மொழுவோம்? அதெல்லாம் வந்து சுனாமியோட போச்சு குடி மொழுவுறதுலாம்.
தனியாத்தூள்ண்ணா.
ம் போடு, சுற்றி போடு. கரம் மசாலா பாண்டி.
குழம்பு மிளகாத்தூள்.
ம் சுற்றி போடு.
மாஸ்டர்.
என்னத்தை சுற்றி
தாங்க.
சுற்றின ரவுண்டாக போடணும்.
தாங்க.
தயிர் போயிடுங்க சார் ம்
வந்துச்சு, மேலே மேலே வந்துச்சு.
தார்பாய் போடு, தார்பாய் போடு, தார்.
இப்படி எங்கே போனாலும் மழை சந்திக்கிற வேலை தான் நமக்கு போ.
கொஞ்சமாக உப்பு.
நல்லா புளியில் ஊறிச்சா சான்?
உரிச்சுண்ணா.
அதுதான்
இந்த மூங்கில் கொடுத்து சாப்பிட்டாங்கன்னு வேணா நம்ம ரத்தத்தில் அந்த கெட்ட கொழுப்புலாம் இருக்குல்ல, அந்த கொழுப்பெல்லாம் சீராகும்.
ம்.
நம்ம இப்போ உடம்புல எங்கன்னா அடிபட்டு வீங்கிருது பார்த்தீங்களா?
ம்.
அந்த வீங்கிருச்சுன்னா இந்த மூங்கில் குத்தை வந்து அரைச்சி பத்து போட்டு வந்தாங்கன்னா சரியாகும். அதே மாதிரி உடல் பருமன் இருக்குல்ல, காலைல சிலர்லாம் வாக்கிங் போக முடியாது, ஜாக்கிங் போக முடியாதுன்னுவாங்க. அதனால் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாள் இதை சாப்பிட்டு வந்தாங்கன்னா உடல் பருமன் வந்து குறைய வாய்ப்பு உண்டு.
நல்லா கொதித்து விட்டது.
கொதித்து வந்துச்சா?
மூங்கிலுக்கு போட்டு விடுறோமா குர்த்தா?
இதுக்கப்புறம் தான் இருக்குது.
இருக்கிறது
நல்லா இருக்கும். அன்பும் அறனும் உடத்தாயின் பண்பும் பயனும் அதுன்னு சொல்லியிருக்காங்க.
இல்வாருக்கு யார் சொல்லுவா?
அவனுக்கு இல்லையா? அதான்.
அன்பும் அறனும் உடத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும்
கருவேப்பிலண்ணா.
ஓகே, போடுங்கள். யாரு
கறி நல்லா வெந்து போச்சு.
ம்.
கொஞ்சம் குழம்பு மொண்டாச்சு, எடுத்து வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா.
இதை ட்ரை ஆகிறதுக்காக பெப்பர் போடுறோம்.
பெரட்ட.
நெல் இருக்கு.
KK FOOD N TRAEL சேனலையும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க SUBSCRIBE பண்ணுங்க மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.